வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9-2-2024 தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, தை அமாவாசை, திருவோண விரதம். திருமாலுக்குகந்த திருவோண விரத நாளில் திருமாலின் அம்சமான வாராகி தேவியை வழிபடுபவர்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் சுக்கிர பகவானின் திருவருளை பெறுவதற்கும் உங்கள் தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கும் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, உங்கள் வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமி வழிபாடு பற்றி அடுத்து வரும் பதிவுல பதிவு செய்ய இருக்கிறேன். நமது சேனலை இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வசந்த பஞ்சமி அன்று சிறப்பு யாக வேள்விக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும், அன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியமான மொச்சை பயிரை வாங்கிக்கோங்க. மொச்சை பயிரை வாங்கி ஒரு தட்டுல பரப்பி அது மேல ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. உங்க வீட்டுல குபேர நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாணயங்கள் வந்து அந்த குபேர நாணயத்தை மொச்சை பயிறு மேல வச்சு அது மேல விளக்கு வச்சு தீபம் ஏத்துங்க. குபேர நாணயம் எங்க வீட்டுல இல்ல அப்படிங்கிறவங்க ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மொச்சை பயிறு மேல வச்சு அதுக்கு மேல ஒரு விளக்கு வச்சு நெய் ஊத்தி தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தின் முன் அமர்ந்து உங்க ரெண்டு உள்ளங்கையையும் சேர்த்து வைத்து மொச்சை பயிறு அல்லது நெல், இது ரெண்டுல உங்ககிட்ட எது இருக்கோ, நெல் இருந்தா ரொம்ப விசேஷங்க. ஏன்னா மொச்சையை வச்சு நம்ம தீபம் ஏத்தியாச்சு. இப்ப நம்ம கையில நெல் இருந்துச்சு அப்படின்னா இரண்டும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து நவ கிரகங்களின் அருளோடும் வாராகி தாயின் அருளோடும் மகாலட்சுமி தாயாரின் அருளோடும் நமது பிரச்சனையை தீர்ப்பதற்கான நல்ல ஒரு வழியை நிச்சயமாக காட்டும். இல்ல அப்படின்னா நீங்க வருத்தப்பட வேண்டாம். கொஞ்சம் மொச்சை பயிரை எடுத்து ரெண்டு உள்ளங்கையை சேர்த்து வச்சு மொச்சை பயிரை கையில போட்டுக்கோங்க. வாராகி தேவியின் மந்திரங்களை சொல்லுங்க. இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு சுக்கிர மந்திரமும் ஒரு வாராகி தேவி மந்திரமும் சொல்லியிருக்கேன். அந்த மந்திரத்தை பார்த்து சொல்லுங்க. இல்லைங்க, நான் பொதுவாக வாராகி தேவியோட மூல மந்திரத்தை ஜெபிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு, வஜ்ரகோஷம் சொல்ற பழக்கம் எனக்கு இருக்கு அப்படின்னா அதையே சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. அதை மட்டுமே சொல்லிக்கோங்க. 27 அல்லது 33 முறை மந்திரத்தை சொல்லி அதன் பிறகு அந்த மொச்சை பயிரை ஒரு துணியில கட்டி இன்று இரவு தூங்கும் முன் உங்கள் தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இல்ல அப்படின்னா பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறதுனால எதற்காக நீங்க வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.